வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கிலிருந்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம அகத்தி கோஎஃப்எஸ் 29 சவுண்டல் வேலி மசால் விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு தேவையான கண்டிப்பான முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதுவும் இல்லாமல் அனைத்து விதைகளும் 5 வருடம் வரையும் வெட்ட வெட்ட அது வந்து வளர்ந்துக்கிட்டே வந்துகிட்டே இருக்கும். இதனால் ஆடு மாடுகள் வளர்க்குறோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவும் ஒரு எளிய முறையாக இருக்கும். ஏன்னா இதனுடைய கோஎஃப்எஸ் 29 ஆகட்டும், வேலி மசாலா ஆகட்டும், இது எல்லாமே ஒரு சிறிய அளவு தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒயர் நம்ம ஃபோன் சார்ஜர் போடுவோம், அந்த சார்ஜர் ஒயர் அளவு தான் இருக்கும். இதனால் வேஸ்டேஜ் அதிகமான அளவில் ஆகாது. நம்ம ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நல்லா சாப்பிட்ருவாங்க, வேஸ்ட் பண்ணாமல். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இந்த மஞ்சக்காமாலை நோயை பற்றி தான். மஞ்சக்காமாலை நோய் வந்து ஆடுகளுக்கும் வரும். இது வந்து நம்ம தடுக்கிற முறை, அப்படி இல்லாட்டி நம்மளை மீறி வந்துருச்சுன்னா நம்ம அதற்கான தீர்வு மருந்துகள் இந்த மாதிரி கொடுக்குற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிடாது. அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம அனுபவத்தில் நம்ம செஞ்சதை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன் இந்த வீடியோ மூலியமாக. இனி வரும் காலங்களில் அடுத்தடுத்த வீடியோ நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம வீடியோ போடுற மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஆடுகளை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, மஞ்சக்காமலைன்றது அதிகமான அளவில் வெப்பம் தாக்கம் அந்த ஒரு காரணத்தினால வரக்கூடிய ஒன்று தான். குறிப்பாக இப்போ இருக்க காலகட்டங்களில் கூளம், அதே மாதிரி இந்த காஞ்ச தீவனத்தையே போட்டு வளர்க்கணும்னு நினைப்பாங்க. அப்படி போட்டு வளர்த்தாலும் ஆடுகளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஏன்னா ஆடுகளுக்கு வந்து பசுந்தீவனமும் ஒரு முக்கிய பங்கு தான். ஏன்னா சில பேர் வந்து காஞ்ச தீவனமாக போட்டு வளர்ப்பாங்க, சில பேர் வந்து பசுந்தீவனமாக போட்டு வளர்ப்பாங்க. ரெண்டுமே ஒரு தப்பான விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் காலையில் பசுந்தீவனம் போடுறோம்னா சாயங்காலம் நேரம் வந்து நம்ம வந்து காஞ்ச தீவனம், கூளம், அப்படி இல்லாட்டி சிகப்பு சோளத்தட்டை, அப்புறம் கடலை கொடி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம போட்டுட்ருக்கணும். நம்ம இந்த மாதிரி விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணி போட்டால் தான் ஆடுகளுக்கு ஜீரண சக்தியும் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி அடர் தீவனமும் போட்டால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து லிவ் 52 இந்த மெடிசனும் அதே மாதிரி நிக்கல் ஒபின்ட்டுன்னுவாங்க. இந்த ரெண்டு மெடிசனும் ஆடுகளுக்கு வந்து 5 5 mlன்ற மாதிரி கொடுக்கணும். இது வந்து சின்ன ஆடுகளுக்குன்னா 5 ml, இப்போ ஒரு 8 கிலோ தரத்தில் 10 கிலோ தரத்தில் இருக்குன்னா 5 ml கொடுக்கலாம். இது கொஞ்சம் பெரிய அளவில் இருந்துச்சுன்னா ஒரு 10 ml கூட கொடுக்கலாம். நம்ம ஆடுகளை பொறுத்த வரைக்கும் குளிப்பாட்டி விட்டுருங்க. ஏன்னா இப்போ இருக்க வெக்கையான ஒரு காலம் மாதிரி இருக்குது.
வெயில் அதிகமான அளவில் தாக்கம் இருக்கனால நீங்கள் வந்து ஆடுகளை வந்து குளிப்பாட்டி விட்டுருங்க. குளிப்பாட்டுறது ரொம்பவும் நல்லது. அதுவும் இல்லாமல் குளிப்பாட்டணும்னா நம்ம தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு குளிப்பாட்டணும். ஒரு நாளைக்கு குளிப்பாட்டி அடுத்த நாள் விட்டுறக்கூடாது. 2 நாள் டெய்லியும் ஒரு 3 நாள் தொடர்ந்து நம்ம குளிப்பாட்டி விட்டோம்னா ஆடுகளுக்கு வந்து உஷ்ணம், அதாவது அது உள்ளே இருக்க ஹீட் எல்லாமே வெளியில் போயிடும். மஞ்சக்காமாலை நோய் வந்துருச்சுன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அதனுடைய யூரின் வந்து மஞ்சள் கலரில் போகும். அதே மாதிரி ஆட்டினுடைய கண்ணை அப்படியே திறந்து பார்த்தோம்னா அது வந்து அதனுடைய கருவிழின்னு சொல்லுவாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் கருப்பு கலர்லேயும் கண் இருக்கும். அதுக்கு மேலே வந்து வெள்ளை விழி மாதிரி தெரியும். அந்த வெள்ளை இடத்துல வந்து ஆடுகளுக்கு வந்து வெண்மையாக தான் இருக்கணும். சிகப்பு கலரில் ரொம்ப இருந்துச்சுன்னா ஆடுகளுக்கு வந்து காய்ச்சல், சளி அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். இதே இது மஞ்சள் கலரில் இருந்துச்சுன்னா ஆடுகளுக்கு வந்து மஞ்சள் காமாலை நோய் வந்திருக்குன்ற மாதிரி தான் அர்த்தம். அதனால் நீங்கள் ஆடுகள் வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. இப்போ அதிகமான அளவில் மஞ்சள் காமாலை பரவிட்டு வந்துட்டுருக்கு. அதனால் நீங்கள் பசுந்தீவனத்தை அதிகமான அளவில் ஆடுகளுக்கு கொடுக்க பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஆதரவு பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம கொடுக்குற மெத்தட் எல்லாமே காலையில் அகத்தி, சாயங்காலம் வேலி மசால் இந்த மாதிரி கொடுப்போம். அதற்கு நைட்டு தூங்கும்போது நம்ம வந்து எந்த மாதிரி தீவனம் கொடுப்போம்னா காஞ்ச தீவனம் கொடுப்போம். இது வந்து கூளம், அப்புறம் கடலைக்கொடி, உளுந்தங்குடி இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து காஞ்ச தீவனமாக கொடுத்துட்ருக்கோம். இந்த மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அது போக நம்ம அடர் தீவனமும் கொடுக்கணும். ஏன்னா இந்த 3 தீவனத்தையும் கொடுத்தா தான் ஆடுகள் வந்து நல்லா வளர்ந்து வந்துட்ருக்கும். நம்ம இப்போதைக்கு அதிகமான ஆடுகளை வந்து எடுத்து மாற்றுற மாதிரி இல்லை, ஓரளவு எடுத்து மாற்றிட்டுருக்கோம். ஆனால் ஒரு லிமிட்டாக தான் இருக்கும். அதனால நம்ம வந்து தொடர்ந்து வீடியோ போட முடியல. இனி வரும் காலங்களில் நம்ம கண்டிப்பான முறையில் போட்டுக்கிட்டே இருப்போம். ஏன்னா பல விஷயங்களை நம்ம பற்றி பேசலாம். ஆடுகளை இப்போ இருக்க காலங்களுக்கு இங்கிலீஷ் மெடிசன் நிறையா வந்துருச்சு. இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அடுத்து நம்ம வந்து ஒரு கோழி வளர்ப்பை ஒரு பெரிய கட்டம் பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போகலான்னு இருக்கோம். பார்ப்போம். தொடர்ந்து ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.